பாலம் தாண்டி உள்ளே போகும்போதே அந்த ஃபீலிங்ஸே வந்து வேறு லெவலில் இருக்கும்.
இங்கே பிரச்சனையே மெயினாக இருக்கிறது வந்து அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும், தண்ணி கிடையாது.
அங்கங்கே வந்து இங்கே வரவங்க வந்து டேமேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப ஃபீலிங்ஸான விஷயம்னா, இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஏரியாவை தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். போகிற வழியிலே தேமானூர் பாலம் தாண்டி பாலமே வந்து பார்க்கும்போது செமையாக இருக்கும். அதை தாண்டி அப்படியே லெஃப்ட் சைடு ரூட் எடுத்து போயிட்டோம்னா மலைக்கோயில் வந்து வந்துடும். இது வந்து வெள்ளாங்கோடு ஊராட்சியில் இருக்குது chitharal malaikovil. என்ட்ரன்ஸில் வந்து செமையாக ஒரு ஆர்ச்செல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஆர்ச்சை தாண்டி அப்படியே உள்ளே போகும்போது ரெண்டு பக்கமே மரமும் எல்லாம் சூப்பராக இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸு. இது வந்து பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியா தாண்டி நம்ம கார்லாம் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு உள்ளாடி போகும்போது இந்த மாதிரி ஒரு புக் வச்சுருப்பாங்க. புக்கில் அவங்க பேர் ஃபோன் நம்பர்லாம் எழுதிட்டு அப்படியே உள்ளாடி போயிட்டோம்னா உள்ளே போகும்போதே அந்த ஃபீலிங்ஸே வந்து வேறு லெவலில் இருக்கும்.
முன்னாடி வந்து சின்ன ஒரு வழி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இது வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து க்ரீனிஷாக இருக்கும். எதனாலனா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நல்லா மழை பெஞ்சிச்சு, அதனால அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க சரியா. நெக்ஸ்ட் வந்து எப்படி எப்படி இருக்குது, எவ்வளோ வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நடக்க வேண்டியது இருக்குது, எல்லாமே வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வந்து இதுலேருந்து மேலே போகிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்னு கரெக்டாக தெரில. நம்ம வந்து ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா, ஸ்டார்ட் பண்ணிட்டு மேலே வர போயிட்டு நான் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நடக்க வேண்டியது இருக்கும்ட்டு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து உட்கார்றதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி கருங்கல்லே வந்து பண்ணியிருக்காங்க. 250லேருந்து ஒரு 300 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நடந்து வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இடது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமே வந்து வச்சிருக்காங்க. இங்கே வந்து நம்ம போகிற வழி, நடந்து போகிற வழியிலே வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வாதுமை மரம் தான். எல்லா ஊர்லேயும் வந்து என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரியல. நம்ம ஊரில் வந்து வாதுமக்கா, வாதுமை மரம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாதுமை பழம் சரிங்களா. இதுக்குள்ளாடி வந்து கொட்டை இருக்கும். இதுக்குள்ளாடி இருக்கிற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து மரத்தில் ஏறியெல்லாம் நம்ம பறிக்கலை, கீழே விழுந்து கிடந்ததை தான் எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாகவே இப்படி வந்து கடிச்சு சாப்பிடலாம். என்ன அப்படின்னா இனிப்பாக தான் இருக்கும், அதில் எந்த தப்பும் இல்லை. இதை வந்து உள்ளாடி தள்ளி எடுத்தால் பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி உடச்சி எடுக்கணும். அதுக்கு உள்ளே தான் வந்து பாதாம் இருக்கு இல்லையா, பாதாம் மாதிரி தான் இருக்குது. இது வந்து பாதாம் வகையை சேர்ந்தது தான் சொல்கிறாங்க. மற்றபடி இதை பற்றி விஷயங்கள் தெரியல நமக்கு. இதை வந்து உடச்சி உள்ளாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மாதிரியே இருக்கும். காமிச்சு தரேன் இருங்க. இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இதில் மேலே இருந்த தோல் எல்லாமே கடிச்சு தின்னாச்சு. ஏன்னா வாயிலே தெரியும்னு நினைக்கிறேன். கடிச்சு தின்னாச்சு. அடுத்து என்னன்னா இதை உடச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பருப்பு எடுக்க போகிறோம் சரியா. உடைப்போம். கல்லையும் எடுத்தாச்சு.
சம்பவம் வந்து இதே மாதிரி தான் வந்து நம்ம பாதாம் எல்லாம் இருக்கும். இது வந்து சின்ன காய் பற்றியெல்லாம், அதனால தான் சின்னதாக இருக்குது. கொஞ்சம் பெரிய காயில் வந்து பாதாம் மாதிரி பெருசாகவே இருக்கும் அந்த பருப்பு. சரியா? இதை வந்து உடைச்சா பற்றியெல்லாம் வெள்ளை கலரில் இருக்கும். சாப்பிட்டா கிட்டத்தட்ட இல்லை, ஒரு 90% வந்து பாதாமுக்கு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் வந்து மலை கோயிலுக்கு வரும்போது இந்த போகிற வழியில் மேக்ஸிமம் கடைக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தள்ளி இந்த மாதிரி தின்னுட்டு போங்க, உடம்புக்கு நல்லது. ஈந்தி மரம். சரியா? ஈந்திக்கான்னு சொல்லுவாங்க. இதோட இலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். இலையிலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். இப்போதைக்கு வந்து இதில் வந்து காய் வந்து இல்லை. உள்ளாடி வந்து இப்போ தான் சின்னதாக வந்து பூ வந்திருக்கு. நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். சின்னதாக வந்து தான் பூ இருக்கும். கிளியராக தெரியுமான்னு தெரில. இது வந்து நீங்கள் இங்கே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து போகிற வழியிலே வந்து டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் சொன்ன வாதுமை காயாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த பழமாக இருக்கட்டும், இது வந்து நான் ஃபோட்டோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே இருந்துச்சுன்னா பறித்து சாப்பிட்லாம். நான் வந்து இந்த தண்ணி வந்து ஸ்டார்டிங்லேருந்து அத்தம் வரை கொண்டு போகிறேன். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீடு வந்து இதுலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டரில் தான் இருக்குது. சரியா? இருந்தாலும் நம்ம இந்த தண்ணி பாட்டில் எதுக்கு கொண்டு வந்தோம்னா, இங்கே பிரச்சனையே மெயினாக இருக்கிறது வந்து அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும், தண்ணி கிடையாது. ஏறும்போது மொத்த எனர்ஜியும் போய் செத்து நூடுல்ஸ் ஆகி தான் உள்ளே போயிடும். இங்கே வந்து முன்னாடி ஸ்டார்ட் பண்ண டைம்ல எல்லாம் முன்னாடி நான் வந்து வரும்போது பைப் எல்லாம் போட்டிருந்தாங்க. சரியா? நம்ம உட்கார்ற இடத்துல எல்லாமே பைப் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பைப் லைன் எல்லாம் வந்து கிடக்கு. சரியா? ஆனால் இங்கே வந்து முன்னாடி வந்து கேரிங் கொஞ்சம் சரியில்லாதனால இங்கே வந்து எல்லாருமே வந்து அந்த பைப்பெல்லாம் உடைச்சதுனால இப்போ வந்து அந்த பைப்பு மட்டும் வந்து வைக்கணுன்றதான் எல்லாரும் யோசிப்பாங்க. நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போடுறவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. சரியா? எல்லாரும் வரும்போது தண்ணி கொண்டாதுங்க. இந்த வாதுமை மரம் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சில மரம் எல்லாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. பக்கத்துலேயே வந்துருக்கு பார்த்தீங்களா? பறிச்ச உடனே கையில் வருது. ஆக்சுவலி இது பறிச்சு சாப்பிட்லாம், தப்பு இல்லை, சொன்னேன் இல்லை. கீழே விழுந்து கிடந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து உடச்ச அந்த பருப்பை எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து பறிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. நிறைய பழம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பழத்தை நீங்கள் கை வச்சதுமே உடனே வந்துடுது. இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இடம். நம்ம வந்து ஸ்டார்டிங் டு எண்டு இந்த ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது, நான் வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து திருச்சாரணத்து மலை பாறைக்குன்று. சரிங்களா? இந்த மலைக்கு வந்து அந்த பேர் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சமண சமயம் வந்து கிபி 13ஆம் நூற்றாண்டுலேருந்து வந்து இங்கே இருந்திருக்கு. அதுக்கான கல்வெட்டெல்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ் மொழி வந்து பார்த்திங்கன்னா பழைய தமிழி அப்புறம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதில் வட்டெழுத்து, அந்த எழுத்துக்கள் வந்து பொறிச்சிருக்காங்க. இங்கே வந்து பாறையிலே வந்து அதை வந்து பொறிச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம மேலே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து காமிக்கிறேன். இங்கே இயற்கை சார்ந்த சூழல் எவ்வளோ இருந்தாலும், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்தாலும், இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, சில சில விஷயங்கள் வந்து இங்கே வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சொந்த ஊர் அப்படின்றதுனாலயா என்னன்னு தெரில. இங்கே வந்து எவ்வளோ கோடி ரூபா செலவில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட்டில் சொன்ன மாதிரி தண்ணி பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி வந்து இதுக்கு வந்து சரியான ஒரு காவல் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எதனாலன்னா இங்கே வந்து இந்த போர்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து எப்படியும் கொஞ்சம் காசு செலவு பண்ணி வச்சுருப்பாங்க. வெளியூர்லேருந்து வந்து இதை பற்றி தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ஒரு 3 லாங்குவேஜில் வந்து வச்சுருக்காங்க. தமிழ், ஹிந்தி, அப்புறம் வந்து இங்கிலீஷில். இதில் பிரச்சனையை பாருங்கள், அங்கங்கேயே வந்து இங்கே வரவங்க வந்து டேமேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கல்லை வந்து உடச்சி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து காசு கொடுத்து தான் பண்ணியிருப்பாங்க. இங்கே வரவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் சேஃபான பிளேஸாக இல்லையா அப்படின்ற மாதிரி சின்ன டவுட்டே வந்துடும். அதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் இதுக்கு யாராவது ஒரு காவலாக போட்டோ இல்லை இந்த பார்க் வந்து பின்னாடி நான் காமிக்கிறேன், இந்த பார்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் வந்து டெவலப் பண்ணோம்னா இந்த ஏரியா வந்து இன்னும் வந்து டெவலப் ஆகுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து நான் அந்த இதுக்கு பின்னாடி சொன்ன பார்க்கு. இந்த பார்க்கில் வந்து உள்ளாடி வந்து என்ட்ரன்ஸ் எல்லாமே ரொம்ப க்ரீனிஷாக நிறைய மரங்கள் வந்து நட்டிருக்காங்க. இந்த காட்டு மரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நிறைய மரங்கள் நட்டிருக்காங்க. காற்று ரொம்ப அருமையாக இருக்குது. இயற்கையை வந்து சூப்பராகவே வந்து இந்த இடத்துலேருந்தே நம்மளால் வந்து ரசிக்க முடியும். இதில் பிரச்சனைகள் வந்து இங்கே வந்து இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதுக்கோ நீட்டாக வைக்கிறதுக்கோ வந்து ஆட்கள் இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. இதை வந்து கொஞ்சம் கேர் எடுத்து க்ளீன் பண்ணி பார்த்துருந்தாங்கன்னா இந்த ஏரியா வந்து செம சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறைய பேர் வந்து இன்னும் வருவாங்க. இந்த இடம் வந்து இன்னும் டெவலப் ஆகும். ஒரு வாட்டி வந்து அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டு விடுறதுனால எதுவுமே மாற போகிறதில்லைன்றது தான் என்னோட ஒரு ஐடியா. நானும் வந்து பக்கத்துலேயே இருந்தாலும் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏரியா வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து கிளியர் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் இந்த இடம் வந்து நல்லா டெவலப் ஆகும். எனக்கு வந்து பொதுவாகவே இந்த செடி மரம் எல்லாம் வந்து வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டிலே வந்து மாடி தோட்டம் வந்து அமைச்சிருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. அதுவும் வந்து வீடியோவில் வந்து போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய செடிகள் வந்து இந்த வாதம மரத்தோட கொட்டை வந்து கீழே வந்து நிறைய வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து எவ்வளோ வளர்ந்து மேலே வரும் அப்படின்றது தெரில. ஆனால் இங்கே வரவங்க வந்து என்னோட ஒரு ரிக்வஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு செடியாது இங்கேருந்து போகும்போது ஒரு ஞாபகார்த்தமாக இதை வந்து ஒன்று வந்து பிடுங்கிட்டு போயிட்டு வீட்டில் ஒன்று நட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்து சரியான ஒரு நிழல் கிடைக்கும். அதுலேருந்து கிடைக்கிற காய் வந்து நல்லா பலன் உண்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு காய் இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளோ வளரும் அப்படின்றது நமக்கு தெரியாது, மேலேயே வந்து இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகும்போது என்னோடய வீட்டில் நடுறதுக்கு ஞாபகார்த்தமாக இந்த ஒரு செடியை பிடுங்கிட்டு போகிறேன். இங்கே மலைக்கு ஏறுற வழியில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூ இருக்கும். அது பக்கத்துலேயே இந்த மாதிரி காயும் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பழம் வந்து நார்மலாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து யாருக்கும் வந்து சஜெக்ட் பண்ண மாட்டேன். எதனால் அப்படின்னா இந்த பழத்தை வந்து நம்ம மட்டும் கிடையாது, இதில் வந்து என்னென்ன பிராணிகள் ஊரும் பிராணிகள் இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. ஒருவேளை வந்து இந்த பழத்தில் வந்து இப்போ பாம்பு இந்த மாதிரி ஏதாவது வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு போயிருந்து நம்ம தெரியாமல் சாப்பிட்டோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்தாயிரும். அதனால மேக்ஸிமம் இந்த பழத்தை வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம 99% வந்து வந்தாச்சு. இதில் தான் வந்து ஒரு அரச மரம் நிற்கும் பாருங்கள்.
ஆலமரத்துக்கு அடியில் வந்து உண்மையாகவே சொல்லணும்னா காற்றெல்லாம் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிழல், இயற்கையான காற்று சூப்பராக இருக்கும். முன்னாடி வந்து இந்த வழியெல்லாம் பார்த்தீங்க இல்லையா, இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி வந்து ஃபேமிலியாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே வந்து இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து பானை அப்புறம் வந்து கிழங்கு இதெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு ஃபேமிலியாக வந்து எல்லாரும் சாப்பிடும்போது உண்மையிலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்துச்சு.
நம்ம எந்த ஏரியாவுக்கு போனாலும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போகிறோம்னா எங்கே போனாலுமே முதல்ல வந்து அந்த வியூ பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருப்போம். நம்ம மலைக்கோயிலுக்கு வந்துட்டோம்னா நீங்கள் எந்த பக்கம் போய் பார்த்தாலுமே ஃபுல்லாக வியூ பாயிண்ட்டாக தான் இருக்கும். சுற்றி சுற்றி வந்து அழகாக அப்படியே வந்து ஒளிச்சு வச்சுருக்கணும். நம்ம ஏரியா அப்படிப்பட்ட ஏரியா. இந்த ஏரியாவில் காற்று எப்படி அடிக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பேக்ரவுண்ட்லேயே வந்து என்னோடய வாய்ஸ்லேயே வித்தியாசம் தெரியும். நான் இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். ஃபுல்லாக வந்து காற்று வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபுல் சவுண்டாக இருக்கும்.
இது வந்து குணா குகையில் குணா குகை மாதிரி இது ஒரு வித்தியாசமான குகை. இது வந்து பார்த்தீங்கன்னா திரிகோண குகை. இதுக்கு வந்து நான் அப்படிதான் பேர் வச்சிருக்கேன். இங்கே இந்த மாதிரி வித்தியாசமான நிறைய குகைகள் எல்லாம் இருக்குது. இந்த குகைக்கு வந்து நம்ம லியோ குகைன்னு வைப்போம், நம்ம பேர் மாதிரி, சரியா? லியோ குகை ஸ்டார்ட் பண்ணி இந்த சைடாக முடியும். இந்த சைடு மட்டும் யாரும் வந்துடாதீங்க, சரியா? ஏன்னா பயங்கர ஆபத்தாகும். இந்த சைடு போனோம்னா சோலி முடிஞ்சு கீழே விழுவோம். கீழே கோயில் தான் இருந்தாலும் அதுக்கு மேலே விழுந்து கீழே விழுஞ்சோம்னா அவ்வளோதான். அதனால சேஃப்டி முக்கியம், மனசிலாச்சுல? அதனால நான் போகிற மாதிரி இந்த சைடு போயிடாதீங்க. நான் அந்த சைடு உள்ளே போகல, அது நான் மேலே வந்து இருந்துட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன். அந்த சைடு போகக்கூடாது. இந்த சைடு பாருங்க, இதான் வந்து அந்த கீழே கோயில் இருக்குது, அதுக்கு மேலே செம்மையாக காத்தடிச்சது. நான் பேசியதே கேட்குதான்னு தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும், சரியா? இதுதான் லாஸ்ட் பாயிண்ட். இதுக்கப்புறம் யாருமே போகிறது. நம்ம வந்து லவ் பண்ணும்போது லவ் பண்ணிய பெண்ணோள்கிட்ட வந்து லவ் சொல்லியோமா இல்லையோ, நமக்கு எல்லாருக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. ஆனால் அதுதான் நமக்கு நல்ல பழக்கமாக இருக்குது. என்ன தெரியுமா, நம்ம எங்கெல்லாம் போவோமோ அங்கெல்லாம் நம்ம பேரை நம்ம அந்த பொண்ணு பேரை எழுதி வைப்போம். இந்த வேறு காட்டியா, இந்த வேறு இதெல்லாம் வந்து நம்ம கில்லி படத்தில் வந்து விஜய் எழுதுவார் தெரியுமா, நம்ம வந்துட்டு போனதுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கட்டும், அதே மாதிரியாக நம்ம ஆளுவெல்லாம் இங்கே எழுதி வச்சது. நானும் இதே மாதிரிலாம் பண்டு எழுதி வச்சுட்டு உண்டு. ஆனால் இப்போ யோசிச்சா காமெடியாக இருக்கும். நம்ம கீழே வந்து கல்வெட்டெல்லாம் இருக்குது, அதே மாதிரியாக நம்ம ஆளுகளுக்கு கல்வெட்டாங்க இதெல்லாம்.
இந்த வீடியோ பாக்கியில யாராவது நம்ம பயிலுவோம் இங்கே பேர் எழுதி போடுறீங்க, எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். நான் உங்களை பேரை இந்த வீடியோவில் வந்து ரெண்டாவது இல்லைங்க இனி ஒரு நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு பேரையை பார்த்து வீடியோ எடுத்துதான் அதுக்காண்டி சரி ஒரு லைக் பண்ணணும். அதே மாதிரி வந்து கீழே வந்து யாரெல்லாம் என்ன பேர் எழுதிருக்கிறான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கஷ்டமாட்டு தான் இருக்குது. கோயிலுக்கு போகிற வழி ரெண்டு சைடும் வந்து பாறை இருக்கும். நம்ம அதுக்கு நடுவில் ஓடி போகிறோம். பாருங்க பாருங்க, போகிற வழியில தான் அந்த குணா குகை மாதிரி ஒரு குகை சொன்னா தெரியுமா, திரிகோண குகைன்னு. அந்த குகை இங்கே ஓடி போனால் அந்த சைடில் ஓடி வரும், அந்த சைடில் ஓடி போனால் இந்த சைடில் ஓடி வரும். இங்கே தான் வந்து நிறைய இந்த சிலையெல்லாம் செதுக்கி வச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்னா புத்தரை மாதிரி இருக்கும். ஆனால் சம்பவம் என்னென்னா சமண சமயம்னு சொல்லணும். அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் உண்டான்னு தெரியல. அது வந்து புத்த சமயம், இது வந்து சமண சமயம். அதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே புத்தரை மாதிரி தான் இருக்கும். நம்மள்கிட்ட ட்ரோன் ஒன்றும் இல்லாத உண்டாகும், நம்ம மொபைலில் அடிக்கிறதுனாலேயாகும் இந்த வீடியோ எப்படி இருக்குது சரியா. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அழகாட்டு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அழகாட்டு நான் உங்களுக்கு காட்டி தரேன். நான் வந்து நேரமே சொன்னால் அந்த அம்மன் கோயில் சரியா. இது வந்து டெய்லி பூஜை இருக்காதுன்னு நினைக்கேன், இல்லை காலத்தை பண்ணணுமா அப்படின்றது தெரில. ஆனால் இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஆரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சாமிக்கு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பாறையை உடச்சி அதை வச்சே தான் வந்து இந்த கல்லை ரெடி பண்ணி அதிலே தான் வந்து இந்த கோயிலை வந்து செஞ்சுருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஓப்பன் இல்லை, ஓப்பன் இருந்திருந்தா நான் உள்ளாடி போய் காமிச்சு தந்திருப்பேன்.
கோயிலேருந்து அப்படியே வந்து இடது பக்கமாக வந்து கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் வந்து ஒரு பாறை வந்து இருக்கும். இப்போ வந்து வீடியோவில் காமிப்பேன் பாருங்கள். இந்த பாறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் வந்து எழுதி வந்து வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து ஒரு போர்டு வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து 3 லாங்குவேஜஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க.
நம்ம முன்னாடி கீழே வந்து எழுதியிருந்து பார்த்தீங்களா அந்த கல்வெட்டுன்னு எல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து இங்கே தான் இருக்குது பாருங்க. இதுதான் வந்து அந்த தமிழ் லெட்டர்ஸு. முன்னாடி எல்லாமே வந்து அது கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சிட்டு இருந்து, ஆனால் இப்போ வந்து அது சுத்தமாக தெரியல.
இதிலே ரொம்ப ஃபீலிங்ஸான விஷயம்னா அந்த எழுத்துக்களெல்லாம் இப்போவே வந்து தெரில. இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும்போது இப்படி ஒன்று இருக்கிறதே வந்து யாருக்கும் தெரியாது. பக்கத்தில் ஒரு தூண் இருக்குது, இதில் வந்து ஓரளவு டீட்டெயில்ஸ் தெரியுது. அட்லீஸ்ட் இது வந்து சிதைஞ்சு போகாமல் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொஞ்சமாவது ரிஸ்க் எடுத்து ஏதாவது பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த கோயிலோட ஆப்போசிட்லேயே வந்து ஒரு சின்ன ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு வந்து ஒரு தனி பெருமையே இருக்குது. இந்த குளம் இதுவரைக்கும் வத்தலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து இதுவரைக்கும் பார்த்ததில் இந்த குளம் வந்து வத்தினது மாதிரி நானும் பார்த்தது கிடையாது. தண்ணி கம்மியாகும், இருந்தாலும் இந்த இடத்துல வந்து தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இருந்த நாட்கள் வந்து கிடையவே கிடையாது. இதுக்குள்ளாடி வந்து ஒரு மீன் இருக்குது அப்படியெல்லாம் நிறைய ஸ்டோரிஸ் வந்து நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க.
இந்த குளத்தையும் கொஞ்சமாக பராமரித்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு போனாங்கன்னா வர டூரிஸ்ட்டுக்கெல்லாம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும்.
நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உண்மையிலே செம்ம டயர்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மலையில் வந்து ஏறி இறங்கிட்டு. யாராவது வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தண்ணி கொண்டு போங்க. தண்ணி கொண்டு போயிட்டு கண்டிப்பாக வந்து பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே வந்து இங்கே போடாதீங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்த நம்ம தான் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். நானும் வந்து தண்ணி பாட்டில் கொண்டு போனேன், தண்ணி காலி ஆயிடுச்சு. நான் அப்படியே வந்து திரும்ப கொண்டு வந்துட்டேன். யாருமே வந்து பிளாஸ்டிக்ஸு இல்லை உங்களோட தேவையை தகுந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பொருட்கள் எதுவுமே வந்து இந்த இடத்துல போட்டு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you.